السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات لعلهم يشكرون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நமது தந்தை நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த துவாவை பின்னால் வரக்கூடிய சந்ததியினருக்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு பாடமாகவும், அதேபோன்று அவர்கள் செய்த அந்த துவா எல்லா மனிதர்களையும் எவ்வாறெல்லாம் அந்த அமலின் பக்கம் திரும்பச் செய்தது என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹு தாலா திருமறை வசனத்தில் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த பிரார்த்தனையை, ரப்பனா இறைவா, இன்னி அஸ்கந்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரிதி ஸர்இன் இந்த பைத்திகல் முஹர்ரம், நிச்சயமாக நான் என் சந்ததியாரிலிருந்தும் சங்கையான உன் வீட்டின் காபாவின் அருகே விவசாயமில்லாத இந்த பள்ளத்தாக்கில் குடியேற்றி இருக்கின்றேன். ரப்பனா இறைவா, லியுகீமுஸ் ஸலாத்த, அவர்கள் தொழுகையை நிலைநாட்டுவதற்காக நான் குடியேற்றி இருக்கின்றேன். ஃபஜஅல் அஃஇதத்தம் மினன்னாசி தஹ்வி இலைஹிம், மக்களின் உள்ளங்களை அவர்களின் அளவில் சாய்ந்திடச் செய்வாயாக. வர்சுகுஹும் மினஸ் சமராத்தி லஅல்லஹும் யஷ்குரூன், இன்னும் அவர்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு கனி வர்க்கங்களிலிருந்து அவர்களுக்கு நீ ஆகாரமும் அளிப்பாயாக அப்படின்னு சொல்லி நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த பிரார்த்தனையை அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனத்தை கொண்டு நோக்கம் சிறப்புமிக்க நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாற்று பின்னணியை கொண்டதாக அமைந்துள்ளது.
நமது தந்தை நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவின் கட்டளைக்கிணங்க மனித சஞ்சாரமற்ற எந்த புற்பூண்டுகளும் முளைத்திடாத, எவ்வித உணவு சேமிப்பும் இன்றி, குடிப்பதற்கு நீரின்றி உள்ள பள்ளத்தாக்கில் தம் மனைவியான ஹாஜரா அம்மையார் அவர்களையும் பச்சிளங்குழந்தையான தம் அருமை மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் விட்டுவிட்டு திரும்பி பாராமல் செல்லு என்று கூறிய இறை கட்டளையை ஏற்று வரும்பொழுது ஒரு பிரார்த்தனை செய்தார்கள் நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஃபஜஅல் அஃஇதத்தம் மினன்னாசி தஹ்வி இலைஹிம், யா அல்லாஹ், நீயும் திரும்பி பார்க்காமல் என்ன செஞ்சிட்ட, வர சொல்லிவிட்டாய். ஆனால் எந்த மனித சஞ்சாரமும் மற்ற அந்த நிலைமையில் இருக்கக்கூடிய இந்த பள்ளத்தாக்குல என்னுடைய சந்ததியாரை நான் என்ன செஞ்சிருக்கிறேன், விட்டு விட்டு வந்திருக்கிறேன். ஆனா மக்களை அவர்களின் அளவில் நீ திரும்பி பார்க்க செய்வாயாக அப்படிங்கிற ஒரு துவாவை நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்றைக்கு செஞ்சாங்க. அந்த கேட்ட துவாவின் பிரதிபலிப்பு தான் இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த காபத்துல்லாவை. அதைத்தான் அல்லாஹ் தான் நாடியாருக்கு என்ன செய்யறான், நசீபாக்குகின்றான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பில் நாம பார்க்கிறோம். இதை கொண்டு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, பொதுவாக ஒரு இடத்தை சுத்தி பார்க்க செல்கின்றோமேயானால் அங்கு எல்லா வசதிகளும் இருந்தால் தான் நம்ம என்ன செய்வோம், போவோம். எல்லா விதமான பாதுகாப்புகள், உணவு, அதே போன்று உறங்குவதற்கு இடம், உறைவிடம், அதே போன்று நீர், எல்லா விதமான வசதிகளும் இருந்தால் தான் நம்ம என்ன செய்வோம், போவோம். ஆனால் எல்லாம் வல்ல அல்லாஹ் மனித சஞ்சாரமற்ற, எந்த ஒரு உணவுகளும் இல்லாமல், எந்த ஒரு புற்பூண்டுகளும் முளைக்காத, எந்த நீரும் இல்லாத, எந்த ஒரு உணவு சேமிப்பும் இல்லாத அந்த இடத்துல அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், உம்முடைய மனைவியரையும் உம்முடைய குழந்தையும் விட்டு விட்டு திரும்பி பார்க்காமல் வந்து விடுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறிய கட்டளைக்கு இணங்க அவங்க என்ன செஞ்சாங்க, விட்டு விட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டு என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சாங்க. யா அல்லாஹ், நாளை அந்த மக்கள் அந்த இடத்தை நீ திரும்பி பார்க்க செய்வாயாக அப்படின்னு சொல்லி வல்ல இறைவனிடத்துல என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய இறை நம்பிக்கை கொண்டு இஹ்லாசு கொண்டு என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க. அது பலனளிக்கக்கூடிய விஷயத்தில் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், இன்று பசுமையான ஒரு பூமியாக கனி வர்க்கங்கள் முளைக்கக்கூடிய நீர்வளம் பெற்ற ஒரு சிறந்த பூமியாக அல்லாஹு தாலா ஆக்கி எல்லா மக்களையும் அதன் பக்கம் திரும்ப செய்திருக்கின்றானேயானால் அது நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த அந்த துவா தான் என்பதை நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அப்படிப்பட்ட இறை இல்லமாம் கஅபாவை நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டி முடித்த பொழுது அல்லாஹ் என்ன செஞ்சான், கட்டளையிட்டான். வஅஸின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி, ஹஜ்ஜுக்கு வருமாறு நீங்க என்ன செய்யுங்க, மனிதர்களுக்கு அறிக்கையிடுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா சொன்னான். யதூக ரிஜாலன், அவர்கள் கால்நடையாகவும் உங்களிடம் வருவார்கள். வலா குல்லி லாமிரி யத்தீன மின்குல்லி ஃபஜ்ஜின் அமீக், இளைத்த ஒட்டகங்களின் மீதும் வெகு தொலைவு தூரத்திலிருந்து என்ன செய்வாங்க, உங்களிடம் வருவாங்க அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிட்டான். இந்த விளக்கத்தை தஃப்சீர் இப்னு கசீர் என்ற நூலில் இவ்வாறு விளக்கம் தருவார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், இவ்வாறு அவங்க காபாவை கட்டி முடித்தவுடன் ஹஜ்ஜுக்காக மக்களை நீங்கள் அழையுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா கூறினா. அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, நான் அழைத்தால் என் குரல் எல்லோருக்கும் எவ்வாறு கேட்கும் யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்விடத்துல கேட்டாங்க. அப்போது அல்லாஹ் சொன்னா, அழைப்பது உம் வேலை, அழைப்பது உம் வேலை, அதை அனைவருடைய காதிலும் கொண்டு போய் சேர்ப்பது என்னுடைய வேலை என்று அல்லாஹு தாலா கூறினான். உடனே என்ன செஞ்சாங்க, ஹஜ்ஜுக்கு அவர்கள் அழைப்பு விடுத்தார்கள். யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்வார்கள் என்று அல்லாஹ் எழுதியிருக்கிறானோ அவர்கள் அனைவரும் என்ன செஞ்சாங்க, இதை கேட்டு அதற்கு பதில் கொடுத்தார்கள். அவ்வாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழைப்பிற்கு பதில் கொடுத்தவர்களுக்கு மட்டும்தான் ஹஜ்ஜினுடைய பாக்கியம் நசீபு கிடைக்கும் என்று என்ன செய்வாங்க, தப்சீர் இப்னு கசீர்ல மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்துக்கு விளக்கம் தருவாங்க அன்பானவர்களே. ஆக ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நாளும் அவர்கள் செய்த அந்த தியாகத்தை நினைத்து அவர்கள் கட்டளை, அதாவது இறை கட்டளை ஏற்று என்ன செஞ்சாங்க, ஹஜ்ஜுக்காக வேண்டி அழைப்பு விடுத்ததை நாம் ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் நாம் என்ன செய்யறோம், அறிவிப்பு செய்கிறோம். ஒவ்வொரு பள்ளியிலும் என்ன செய்யப்படுகின்றது, வருடா வருடம் அறிவிப்பு செய்யப்படுகின்றது, ஹஜ்ஜுக்கு போங்க அப்படின்னு சொல்லி நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அந்த விஷயம் ஒவ்வொரு இல்லங்களிலும் இறை இல்லங்களிலும் சொல்லப்படுகின்றது. அதை யாரு செவிசாய்த்து கேட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு நாடட்டும் என்கிற பேராவலுடன் அந்த நீயத்தை தன்னுடைய உள்ளத்தில் ஏற்பார்களேயானால் நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்வான், அந்த இறை இல்லமாம் காபத்துல்லாவின் அளவில் கொண்டு போய் சேர்ப்பான் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இதன் மூலமாக நாம் பார்க்கிறோம். மற்றும் இதை கொண்டு ஒரு நோக்கத்தை நாம என்னங்கிற பார்க்கின்ற பொழுது, நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டுமேயானால், நபியனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துவாவை போல் அங்கீகரிக்கப்பட வேண்டுமேயானால் இஹ்லாஸ், இறை நம்பிக்கை தூய்மையாக இருக்க வேண்டும். அப்படி தூய்மையாக இருக்கும் பொழுது அன்று அவர்கள் என்ன செஞ்சாங்க? மனித சஞ்சாரமற்ற அந்த நிலத்தில் பள்ளத்தாக்கில் விட்டுவிட்டு இறை நம்பிக்கையுடன் வந்தார்கள். எல்லா மக்களையும் அல்லாஹு தாலா அதன் அளவிலே திரும்பி பார்க்க வைத்து அதை ஒரு அமலாக அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றானேயானால், அப்படிப்பட்ட ஒரு இறையச்சம் மனித சமுதாயத்தின் அனைத்து மக்களுடைய உள்ளத்திலும் வர வேண்டும் என்பதை இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றது. அத்தகைய பாக்கியம் மிக்க ஹஜ்ஜை நாமும் நிறைவேற்றுவதற்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.